மன்னாதி மன்னன் அத்தியாயம் இருபத்தி எட்டு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆட்சியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நான்கு நடைமுறைகளை பார்த்து வந்தோம். இடையில் தற்போது அதிமுகவில் ஏற்பட்ட சில பிறழ்வுகள் காரணமாக நமது நிகழ்ச்சி தடைபட்டது. இப்போது மீண்டும் பழைய பாதையில் மன்னாதி மன்னன். ஏற்கனவே நான் கூறிய மாதிரி எண்பதிலே நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அதிமுக கோபிச்செட்டிப்பாளையம், சிவகாசி ஆகிய இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. திமுக அழுத்தம் காரணமாக எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி எம்ஜிஆர் முதலமைச்சர் பதவியை இழந்தார். அடுத்த மூன்றே மாதங்களில், அதாவது மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழ்நாட்டிலே சட்டமன்ற தேர்தல். கோவை பகுதியிலே அப்போது ஒரு கிராமத்திலே குடியிருந்த நாராயணசாமி நாயுடு அவர்களை எம்ஜிஆர் நேரில் வந்து சென்று சந்தித்தார். ஒரு வகையில் அது தேர்தலுக்கான முதல் நகர்வு என்றுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். நாராயணசாமி நாயுடு அவர்களை பற்றி இந்த இடத்திலே நான் குறிப்பிட வேண்டும். இந்தியாவின் உழவர் தலைவர்களில் அவர் மிக உயர்ந்தவர். ஒரு காலகட்டத்தில் அவர் நடத்திய விவசாயிகள் போராட்டத்தால் கோவை நகரம் ஸ்தம்பித்தது. மாட்டு வண்டிகளை கொண்டு வந்து கோவை நகரத்திலே நிறுத்தி டைம்ஸ் பத்திரிகை இந்திய விவசாயிகளின் பேட்டன் டேங்க் மாட்டு வண்டிகள் என்று அட்டைப்பட கட்டுரை வெளியிட்டது. இன்றைய வேளாண் பெருமக்களின் போராட்டங்கள் பல முன்மாதிரியாக கொண்டது நாராயணசாமி நாயுடு அவர்களின் போராட்டங்களைத்தான். அன்றைய விவசாயிகள் தலைவர் திகாயத் போன்றோரெல்லாம் நாராயணசாமி நாயுடு அவர்களிடம்தான் போராட்ட வழிமுறைகளை கற்றார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு தலைவர். இன்னும் சொல்ல போனால் அதற்காக அவர் ஆதரவு திரட்டி தென் மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போதுதான் ரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய பல வீர வரலாறுகளை அவர் வெளிக்கொண்டு வந்தார். கீழக்குயில்குடி போன்ற கிராமங்களுக்கெல்லாம் அவர் சென்று அங்கு பிரிட்டிஷ் காலத்திலே நடைபெற்ற குண்டடியிலே காயமுற்றோர், மரணமடைந்தோர் பட்டியலை எல்லாம் சேர்த்தார். இப்படி அவருக்கு ஒரு பெரிய புகழ் மிகுந்த வரலாறு இருக்கிறது. எண்பது தேர்தலில் அதிமுகவுக்கு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆனால் அதிமுகவுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அதே போல எழுபத்தி ஏழு எண்பது ஆட்சி காலத்திலே போலீஸ் சங்கம் அமைப்பதிலே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிர்ப்பு இருந்தது. அதையும் அவர் வெற்றிகரமாக சமாளித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் முதலமைச்சரானார். ஏற்கனவே நான் இதை முன்பே கூறியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு தொடர்பு தொடர்வதற்காக மீண்டும் கூற வேண்டிய ஒரு நிலை. நான் எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், அப்போது தேர்தல் செலவுக்கு பணமில்லை என்று சொல்லி சத்யா ஸ்டுடியோவை பட அதிபர் நாகிரெட்டியிடம் அடமானம் விற்று வைத்து அதை வந்து அந்த செலவை அந்த பணத்தை வைத்துத்தான் தேர்தலையே சமாளித்தார் எம்ஜிஆர். பின்னாட்களில் அதே சத்யா ஸ்டுடியோவிலிருந்து வருகிற வருமானத்தை தான் அதிமுகவின் பராமரிப்புக்காக என்று தனது உயிலிலே எழுதி வைத்திருந்தார். எம்ஜிஆர் உயில் குறித்த விவரங்கள் கூறும்போது நான் இதையெல்லாம் கூறினேன். அப்படி அதிமுக என்கிற இந்த கட்சி, கட்சியின் தலைமை கழகம் எல்லாமே வந்து தொண்டர்களின் சொத்து, எம்ஜிஆரின் சொத்து. அதை மீண்டும் ஒரு முறை இந்த தொடரிலே நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் கூறுகிறேன். திமுக காங்கிரஸ் இந்த இரண்டையும் ஒரு அணியிலே நிறுத்தி பிற கட்சிகளை எல்லாம் தன் அணிக்கு கொண்டு வருவதுதான் எம்ஜிஆர் அவர்களின் திட்டமாக இருந்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தல் வியூகம் என்பது அப்படித்தான் அமைந்தது. அவர் நினைத்தது போலவே வெற்றியும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எம்ஜிஆர் ஆட்சியிலே மொத்தம் பதினெட்டு அமைச்சர்கள் தான். பதினோரு அமைச்சர்கள் வந்து பழைய முகம்தான், ஏழு பேர் புதிய முகம். எம்ஜிஆர் முதல்வர், நாவலர் நிதியமைச்சர் இரண்டாவது இடம், பன்ருட்டியார் மூன்றாவது இடம், கே ஏ கே கிராம தொழில்கள் ஆவின் நான்காவது இடம், எஸ்டிஎஸ் வருவாய் ஐந்தாவது இடம், ஆர் எம் வி செய்தித்துறை, அரங்கநாயகம் கல்வி, காளிமுத்து விவசாயம். அதற்கு அடுத்தாற் போல கூட்டுறவு மற்றும் சட்டம் பொன்னையன் அவர்கள். பொன்னையன் அவர்கள் அந்த அளவுக்கு கட்சியிலே சீனியர். இன்று வெளிவருகிற அவரது ஆடியோ டேப் விவகாரங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய நினைவுகள் வருகின்றன. எம்ஜிஆரால் பெரிதும் மதிக்கப்பட்ட ஒரு தலைவர்களில் ஒருவராக பொன்னையன் இருந்தார். அவரது ஆடியோ டேப் அவரது உள்ள குமுறலை வெளிப்படுத்தியதாகத்தான் நான் கருதினேன். இப்போது அதாவது எண்பதுக்கு பிறகு இன்றைய தேதிக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து எம்ஜிஆர் ஆட்சியிலே அவ்வளவு பெரிய துறையை வகித்த, சட்டத்துறையை வகித்த ஒரு அமைச்சருக்கு, முன்னாள் அமைச்சருக்கு எந்த அளவுக்கு மன குமுறல் இருந்திருக்கும் என்றுதான் நான் நினைத்து பார்த்தேன். இப்போது அவரை வந்து மிகவும் கீழே இறக்கி துணை அமைப்பின் தலைவராக்கி விட்டார்கள். பொன்னையன் அவர்கள் இதையெல்லாம் எப்படி பொறுத்து கொண்டு போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. குழந்தைவேல் அவர்கள் குழந்தைவேல் அவர்கள் அப்போது நகராட்சி அமைச்சராக இருந்தார். ராகவானந்தம் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். புதிய முகங்களாக வந்தவர்களில் முக்கியமானவர் சுகாதாரத்துறை அமைச்சர் H V Hande. H V Hande சுதந்திர கட்சியில் இருந்தவர். வேறொரு கட்சிக்கு வருவதற்கு பலரும் பல காரணங்களை சொல்வார்கள். ஆனால் ஹண்டே கூறிய காரணம் கொஞ்சம் விசித்திரமானது. இன்று வரை அது தமிழ்நாட்டு அரசியலிலே கொஞ்சம் பிரபலம்தான்.
அவரது தலைவர் மூதறிஞர் ராஜாஜி. மூதறிஞர் ராஜாஜி தன் கனவில் வந்து அதிமுகவில் சேர சொன்னதாக ஹண்டே அவர்கள் அப்போது கூறினார்கள். அதெல்லாம் எண்பது காலகட்டத்திலே ஒரு பெரிய செய்தியாகவும் பத்திரிகைகளிலே பரபரப்பான ஒரு விஷயமாகவும் இருந்தது. நான் பத்திரிகையாளன் ஆகிவிட்டேன். ராஜா முகமது நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தார். முத்துசாமி அண்ணன் அவர் போக்குவரத்து துறை அமைச்சர், அவருக்கு முதலமைச்சர் பதவி. திருநாவுக்கரசு அண்ணன் தொழில், ராஜேந்திரன் கைத்தறி, விஜயசாரதி ஆதி திராவிடர் நலத்துறை, கோமதி சீனிவாசன் சமூக நலம். முதல் லாக்கா மாற்றம் மூன்று வருடம் கழித்து தான், ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தான், எண்பதிலே மந்திரி சபை, ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் லாக்கா மாற்றம், புதிய அமைச்சர்கள் எஸ் ஆர் ராதா மின்துறை, எஸ் ஆர் ராதா பிறகு அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தரப்பட்டது. எம் ஆர் கோவிந்த் கோவேந்தர் அவர் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலம். விஜயலட்சுமி நாம் ஏற்கனவே அவரது செய்திகளை எல்லாம் இந்த மன்னாதி மன்னன் தொடர்களை பார்த்தோம். அவர் காதி. பிறகு அடுத்த ரெண்டு மாதங்களில் மீண்டும் ஒரு மாற்றம், அதாவது ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று அதிலே ராஜா முகமது பதவி நீக்கம் விட்டு சவுந்தரராஜன் அவர்கள் சத்துணவு அமைச்சரானார். சவுந்தரராஜன் அவர்கள் இன்றைய தேதிக்கு இந்த அதிமுக என்கிற கட்சியின் மிக சீனியர். அவர் அப்போதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு ஸ்கூட்டரில் தான் வந்து சென்று அரசியல் செய்வதாக கூறுவார்கள். இன்றளவு என்னோடு தொடர்பில் இருக்கிறார். இப்போது நடைபெற்று வருகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் குறித்து தன் வருத்தத்தையும் பதிவு செய்து கொண்டார். கலைமணி மீன்வளத்துறை அமைச்சர். மொத்தத்திலே எண்பத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நான்கு அமைச்சர்கள் இருந்த ஒரு அமைச்சரவையைத்தான் எம்ஜிஆர் அவர்கள் நிர்வகித்து வந்தார்கள். எஸ்டிஎஸ் மட்டும் மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அமைச்சரவையிலிருந்து நீக்கம். நீக்கத்திற்கான காரணங்கள் நான் பின்வரும் அத்தியாயங்களில் கூறுகிறேன். ஆனால் அதிலே வந்து அவர் மிகவும் மன வருத்தம் அடைந்தார். ஏனென்றால் அதிமுக துவங்கிய காலத்திலிருந்து எழுபத்தி ரெண்டிலிருந்து அவர் எம்ஜிஆரின் அண்மையில் இருந்தவர். அதுவே அவரை வந்து நமது கழகம் என்கிற ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்க வைத்தது. மீண்டும் இரண்டு ஆண்டுகளிலே மீண்டும் அவர் அதிமுகவுக்கே திரும்பினார். இதெல்லாம் தான் பழைய வரலாறு. கே கே எஸ் ஆர் அப்போதுதான் முதல் முறையாக அமைச்சராகிறார், கூட்டுறவுத்துறை அமைச்சர் K K S R Ramachandran Annachi அவர்கள். மொத்தம் இருபத்தைந்து அமைச்சர்களாக கூடியது. இதிலே நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி பனிரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே விவசாயிகள் நன்மைக்காக சில முக்கிய முடிவுகளை எடுத்தார். இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்றத்தில் அது அறிவிக்கப்பட்டது, மின்கட்டண குறைப்பு இவை இவை போன்றவை. ஆனால் நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு அதில் திருப்தி இல்லை. போராட்டங்களை தொடர்ந்து கொண்டேதான் இருந்தார். விவசாயிகள் சங்கம் பிளவுபட்டது. பொதுவாக எனது கருத்து என்னவென்றால், தொடர் போராட்டங்கள் ஒரு சங்கத்தை பலவீனப்படுத்தி விடும் என்பது எனது அனுபவம்.
தொழிற்சங்கவாதிகள் தான் அதை விளக்க வேண்டும். விவசாயிகள் சங்கம் ஒரு பெரிய வலிமையான சங்கமாக இருந்தது. இப்படித்தான் பிளவுபட்டது. சில சங்கங்கள் அரசுக்கு ஆதரவளித்தன. இன்றளவும் அந்த நிலைமையை நாம் பார்க்கிறோம். விவசாயிகள் சங்கத்தில் ஒரு சில சங்கங்கள் அரசுக்கு ஆதரவாக இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஒரு பொதுவான சங்கம் என்று இல்லாமல் போனது அது விவசாயிகளுக்கு பெரிய குறை என்பதுதான் எனது எண்ணம். காவல்துறையை சேர்ந்த அந்த ஏற்கனவே எழுபத்தி ஏழு எண்பதில் ஏற்பட்ட கசப்புகளை எல்லாம் போக்குவதற்கு காவலர்களுக்காக ஒரு அவர்களுக்கு உணவு உதவிக்காக ஒரு திட்டம் அறிவித்தார். அதாவது ஒரு கிலோ அரிசி ஐம்பது பைசா, சர்க்கரை அதாவது கால் கிலோ முந்நூறு கிராம் சர்க்கரை எழுபது பைசா, கால் கிலோ எண்ணெய் அது இரண்டு ரூபாய், இப்படியான ஒரு மலிவு விலை திட்டத்தையும் அவர் அறிவித்தார். இப்படி ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன் ஒன்று அதிலே வந்த மதுரை உலக தமிழ் மாநாடு, அது ஒரு தனி சிறப்பு. எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது என்பதை நாம் மறுப்பதற்கு இல்லை. அதாவது எண்பதிலே மக்களவைத் தேர்தலில் தோற்றதற்கு தனக்கு எதிராக வலிமையான கூட்டணி அமைந்தது காரணம் என்பதை எம்ஜிஆர் உணர்ந்துதான் வைத்திருந்தார். நான் முன்பே கூறினேன், அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கு இடையிலே கிட்டத்தட்ட மூணு மூணரை சதவீதம் தான் வித்தியாசம், ஓட்டு வித்தியாசம். அவ்வளவு ஒரு நெருக்கமான ஒரு சூழல் தான், அவ்வளவு ஒரு நெருங்கிய ஓட்டு வித்தியாசத்தில் தான் எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றார். எனவே திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை இழுக்க வேண்டும் என்பதிலே அவருக்கு ஒரு எண்ணம் தொடர்ந்து இருந்து வந்தது. அதற்கு வந்து மதுரை உலகத்தமிழ் மாநாடு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. மதுரையிலே நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாடு என்பது ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு. அதற்கு பிரதமர் இந்திரா காந்தி அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு உலகத்தமிழ் மாநாடு ஜனவரி மாதம் நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் மதுரை மாநகரிலே ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. இதுல தமுக்கம் மைதானத்திலே ஒரு மாபெரும் பொருட்காட்சி. பொருட்காட்சி அப்போது வந்து Madurai mayor S K Balakrishnan, எங்கள் கல்லூரி நாட்களிலே மதுரை மேயர் முத்தண்ணன், அவர்தான் எம்ஜிஆர் மன்றங்களின் புரவலர். நான் முன்பே இதை கூறியிருக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்த பிறகு எம்ஜிஆர் மன்றங்களை கலைக்க சொல்லி நெருக்கடி கொடுத்தது வந்து முத்தண்ணன் தான். உலகம் சுற்று வாலிபன் படம் வெளி வெளிவந்தால் நான் சேலையை கட்டிக் கொள்கிறேன் என்றெல்லாம் சவால் விட்டார். ஆனால் அவர்தான் அதற்கு பிறகு பொருட்காட்சியின் துணைக்குழு, அதுக்கு ஒரு குழு, அந்த குழுவின் துணைத் தலைவராக இருந்து பணியாற்றினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. எழுபத்தி ரெண்டிலேயே இருந்த நிலைமை ஒன்பதே ஆண்டுகளில் இப்படி தலைகீழாக ஒரு மாற்றம் பெற்றது. தலைவர் வந்து செய்தி அறநிலையத்துறை அமைச்சர் ஆர் எம் பி அவர்கள், பொருட்காட்சியின் தலைவர், பொருட்காட்சி குழுவின் தலைவர். அது ஒரு மலரும் வெளியிட்டார்கள். மலரும் என்றும் அதன் பிரதி இருக்கிறது. இப்போது படிக்கும்போது கொஞ்சம் வியப்பாக இருக்கிறது. அதாவது முதல் கட்டுரையே என்றால் முதல் கட்டுரை வந்து மலர் என்றால் தாமரை என்றுதான் அது தொடங்குகிறது. அதாவது குளத்திற்கு அணி தாமரை என்று போட்டு தாமரையின் சிறப்புகளை எல்லாம் அதில் சொல்லியிருப்பார்கள். இன்றைய சூழலாக இருந்தால் அதற்கு வேறு மாதிரியான அர்த்தம் கற்பிக்கப்பட்டிருக்கும். என்றாலும் மன்னாதி மன்னன் தொடரிலே நமது நேயர்களின் சுவைக்காக இதை சொல்கின்றேன்.
இந்து சமய அறநிலைத்துறை ஒரு கலைக்கூடம். அதிலே வந்து தொல்காப்பியர் காலம் முதல் ராமலிங்க வள்ளலார் காலம் வரைக்குமான தமிழர் வரலாறு, சமய வளர்ச்சி, தத்துவ பிரிவு எல்லாமே இருந்தன. அது ஏராளமான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் சென்று பார்த்தார்கள். பத்திரிகையாளர்கள் அதை நிகழ்ச்சியை கவர் நிகழ்ச்சியை விவரித்து எழுதியவர்களுமே அத்தனை நாட்களும் மதுரையிலேயே தங்கியிருந்தார்கள். பொதுப்பணித்துறை முதல் சித்த மருத்துவம் வரை பல்வேறு துறைகள் அங்கு இருந்தன. இதை வந்து நமக்கு தமிழ் மா உலக தமிழ் மாநாடுகளுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. பலருக்கும் இன்றைய தேதியில் அது மறந்திருக்கும். இந்த சூழலை பயன்படுத்தி அதை நினைவுபடுத்த வேண்டியது என் கடமை. முதல் உலக தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலம். மலேசிய நாட்டின் தலைநகர் கோலாலம்பூர். அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டாவது மாநாடு சென்னையிலே நடைபெற வேண்டும் என்று விரும்பினார். சென்னை கடற்கரையில் நீங்கள் பார்க்கிற அத்தனை சிலைகளும் அப்போது நிறுவப்பட்டவைதான். சென்னையிலே மாநாடு நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மூன்றாவது மாநாடு பாரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நான்காவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, அது வந்து யாழ்ப்பாணம், இலங்கையின் யாழ்ப்பாணம். ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு தான் மதுரையிலே நடைபெற்றது. அது ஏழு நாட்கள். சான்ற தமிழ் சான்றோர்கள், பெரியோர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் என்று ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி மதுரையிலே. அந்த மாநாட்டு நினைவாக வந்து பல சிலைகள் அமைக்கப்பட்டன. மதுரையிலே காளவாசல் சந்திப்பு, அதிலே வந்து ஒரு சிலை, பாத்திமா கல்லூரி சந்திப்பு, அதில் வீரமாமுனிவர் சிலை, கே கே நகர் சந்திப்பு தொல்காப்பியர் சிலை, ராஜா முத்தையா மன்றம் சந்திப்பிலே வந்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளை சிலை, தல்லாகுளத்திலே வந்து பெருமாள் கோயில் திடல், அங்கு தமிழ் தாத்தா உவேசா சிலை, அண்ணா பேருந்து நிலைய சந்திப்பில் திருவள்ளுவர் சிலை, மேலமடை சந்திப்பிலே தனிநாயக அடிகளார் சிலை, தெப்பக்குளம் சந்திப்பிலே ஆறுமுக நாவலர் சிலை, பழங்கானத்தம் சந்திப்பிலே நாவலர் சோமசுந்தர பாரதியார் சிலை. ஆனால் இந்த சிலைகள் எல்லாம் இப்போது வந்து ரொம்ப அது மதுரைக்காரர்களுக்கே தெரியுமா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. பராமரிப்பும் இல்லை, அதை கவனிப்பாரே இல்லை என்று ஆகிவிட்டது. எம்ஜிஆர் காலத்து நினைவுகள் அதெல்லாம். எண்பத்தி ஒன்பதிலே நாங்கள் அதையெல்லாம் போய் ஆசை ஆசையாக பார்த்ததெல்லாம் என் நெஞ்சிலே நிழலாடுகிறது. ஆனால் அந்த சிலைகள் ஏன் வந்து அதற்கு பிறகு பராமரிக்கப்படவில்லை? aiadmk ஆட்சி இருந்தது, ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் aiadmk ஆட்சி இருந்தது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் aiadmk ஆட்சி. எம்ஜிஆர் மதுரையிலே நடத்திய உலகத்தமிழ் மாநாடு, அந்த மாநாட்டிலே வைக்கப்பட்ட சிலைகள், இவற்றை ஏன் பராமரிக்காமல் விட்டார்கள்? இந்த கேள்வியெல்லாம் எம்ஜிஆர் பற்றாளர்கள் மனதிலே இன்னமும் இருக்கிறது. மதுரை மாநகரிலே அப்போது திசைக்கு ஒன்றாக தோரண வாயில்கள் அமைத்தார்கள். நான்கு தோரண வாயில்கள். மேற்கே விராட்டிப்புத்து, அப்புறம் வந்து இன்னும் வடக்கே மாட்டுதாவணி பேருந்து நிலையம், இப்படி நான்கு தோரண வாயில்கள். ஒன்றுக்கு பெயர் நக்கீரர் தோரண வாயில், சோழன் தோரண வாயில், பசுமலையில் வந்து சேரன் தோ தோரண வாயில், மதுரை தமுக்கத்திலே அமைக்கப்பட்ட வளைவுக்கு மூவேந்தர் தோரண வாயில் என்று பெயர் போட்டு எம்ஜிஆரே அதை திறந்து வைத்தார். இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டி, அதிலே வந்து அந்த மதுரை தமுக்கம் மைதானமே போய்விட்டது. அந்த மதுரை தமுக்கம் மைதானத்தில் தான் நாங்களெல்லாம் வந்து கட்டணம் செலுத்தி கூட்டங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். தமுக்கம் வாயிலிலே வந்து கருங்கல்லாலான தேரிலே தமிழன்னை சிலை நிறுவப்பட்டது. அந்த சிலை திறப்பு பிரதமர் இந்திரா காந்தி, அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி. அதெல்லாம் இப்போது அகற்றி விட்டார்கள் போலத்தான் தெரிகிறது. காரணம், அங்கெல்லாம் வந்து ஸ்மார்ட் சிட்டி பணிகள் நடக்கின்றன. இந்த பெரிய சரித்திர நினைவுகளை எல்லாம் போற்றி பாதுகாக்கலாம் என்கிற எண்ணமும் யாருக்கும் இருந்த மாதிரியும் தெரியவில்லை. இப்படியாக வந்து மதுரை உலகத்தமிழ் மாநாடு நடந்து கொண்டிருந்தது. அந்த மாநாட்டில் தான் முதன் முதலில் ஜெயலலிதா அவர்கள் நீண்ட நாள் கழித்து அதிமுக பொது வழிக்கு அவர் கொண்டு வரப்பட்டார். அது பற்றிய பல செய்திகளோடு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.